நம்ம இந்த எபிசோடில் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா, நம்ம இங்கே இந்த ரச்சவாங் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வான்ராட் சிங் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அது எப்படி போயிட்டுருக்கோன்னா, ஒரு ஸ்பீட் போட் வழியாக போயிட்டுருக்கோம். இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இந்த ரிவர் தாங்க வந்துட்டு சாவோ பிரயா அப்படிங்கிற ரிவரு. இங்கே பாருங்கள், நம்ம இருக்கிறது வந்துட்டு ரச்சவாங்க பயரில் இருக்கிறோம். ஸோ ஓகேங்க, நம்ம இப்போ இந்த போட்டில் போக போகிறோம். வாங்க, இங்கே பாருங்கள், இந்த இடமே செம்ம ஆட்டம் ஆடுதுங்க. வாங்க, நம்ம பாட்டு பையன் அப்படியே ஏற வேண்டியதான். வாங்க, அப்படியே போகலாம். இங்கேருந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஸ்டாப் இருக்குங்க. அதெல்லாம் முடிஞ்சு தான் நம்ம இறங்கணும். இங்கே பாருங்க, செம்ம காற்று அடிக்குதுங்க, செம்ம காற்று அடிக்குது. அதுக்கேற்ற இந்த போட்டுமே வந்து ஸ்பீடு வந்து செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், ரிவர் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குங்க. நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கேயுமே பாருங்கள், இது எவ்வளோ பெரிய ஹோட்டல் இருக்குது பாருங்கள். எல்லாமே நல்ல ஃபைவ் ஸ்டார் பெரிய பெரிய ஹோட்டலாக வச்சுருக்காங்க பாருங்கள். செம்மையாக வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு இந்த ஐகானிசம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்புங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ ஒரு செம்ம போது போது ராஜ டாமன் ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போட்டு போயிட்டுருக்கு. எப்படி இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. இந்த வந்துட்டு இருக்கு பாருங்கள் அந்த போட்டு. இங்கே பாருங்கள், இதில் வந்து ரெண்டு டெக் வச்சுருக்காங்க பாருங்கள். கீழே ஒரு டெக் இருக்குது, மேலே ஒரு டெக் இருக்குது. ஸோ ரெண்டுலேயுமே இந்த மாதிரி வச்சு டின்னர் மாதிரி வைக்கிறாங்க போல இருக்குது. ஓகேங்க, நம்மளோட ஸ்டாப் வந்துருச்சு. நம்மளோட போட் அப்படியே நம்மளை எப்படி இறக்கி விட்டாங்க, நம்ம அப்படியே போக வேண்டியதான். நம்ம ஸ்டாப் பேர் இந்த பாருங்கள், வாட் ராஜ் சிங்கோன் அப்படின்னு போட்டிருக்கு. இது ஹாய்ங்க, வணக்கம் and welcome to Muthu vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். ஓகேங்க, நாம் இப்போ எங்கே இருக்கிறோன்னா bangkok கில் இருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது bangkok சீரீஸ்ங்க. அந்த வகையில் போன எபிசோடு வந்து சைனா டவுன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு வேளை பார்க்கலன்னா நான் கார்டு கொடுக்குறேன் பாருங்கள். நம்ம இந்த எபிசோடில் இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னா, நம்ம இங்கே இந்த ரச்சவாங் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்து வான்ராட் சிங் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோம். அது எப்படி போயிட்டுருக்கோன்னா, ஒரு ஸ்பீட் போட் வழியாக போயிட்டுருக்கோம். அதை தான் நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நீங்கள் இந்த travel ரிலேட்டட் கண்டென்ட் ரொம்ப விரும்பி பார்க்குற ஆளாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சேனலில் travel ரிலேட்டட் வீடியோ தாங்க போட்டுட்ருக்கோம். வாங்க இப்போ போகலாம். இங்கே பாருங்க, நம்ம வந்துட்டு இப்போ வந்திருக்க வந்துட்டு இது வந்து பயர் வந்துட்டு ரச்சவாங் அப்படிங்கிற ஒரு இதுக்கு வந்திருக்கிறோம். ஸோ இங்கேருந்து தான் நம்ம ஒரு ஒரு போட் எடுத்துகிட்டு வாட்ஸ் what சிங்கான் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு போயிட்டுருக்கோங்க. வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், நம்ம இருக்கிறது வந்து இந்த ரச்சவாங் அப்படிங்கிற ஒரு இடத்துலங்க. ஸோ இங்கே பாருங்கள், நம்ம இங்கே தான் டிக்கெட் வாங்கணும். ஸோ இங்கே டிக்கெட் வாங்கிட்டு இந்த பக்கம் போய் ஏறணும். நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம். ரச்சவாங்லேருந்து வாட்ராட் சிங்கானுக்கு வந்துட்டு டிக்கெட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் பாட்டுங்க. ஓகே, நம்ம இந்த இடத்துல வெ வெயிட் பண்ணுவோம். போட்டை வந்தோன்னா அப்படியே கிளம்பி போக வேண்டியதான். வாங்க. இப்போ நீங்கள் இந்த பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையாங்க, இந்த ரிவர் தாங்க வந்துட்டு சாவோ பிரயா அப்படிங்கிற ரிவரு. ஸோ நம்ம இந்த ரிவரில் தான் travel பண்ணிவிட்டு நம்ம வந்து வாட்ராட் சிங்கான் அப்படிங்கிற இடத்துக்கு போய் நம்ம ரீச் ஆக போகிறோம். ஸோ வாங்க போகலாம் அப்படியே. இங்கே பாருங்கள், அப்படியே நம்ம லைனில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே முன்னாடி நமக்கு முன்னாடி கொஞ்சம் பேர் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட நம்ம லைனில் நின்று அப்படியே நம்ம போக வேண்டியதான். பார்க்கலாம்.
ஓகேங்க, நம்மளோட போட்டு வந்துருச்சு. ஓகே, அப்படியே நம்ம அதில் போக வேண்டியதான். வாங்க, இங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள் அந்த போட்டு. இதில் தான் நம்ம போக போகிறோம். அப்புறம் ஆல்ரெடி கூட்டம் இருக்குது. வாங்க அப்படியே போகலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம இருக்கிறது வந்துட்டு ரட்சவாங்க பயரில் இருக்கிறோம். ஸோ நம்ம இதுக்கு அடுத்து வாட்டர் சிங்கோன் பயர் அந்த இடத்துக்கு போக போகிறோங்க. ஆக்சுவலாக இந்த இதுவுமே இல்லையா, இங்கே வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க நம்மளை. ஓகேங்க, நம்ம போகக்கூடிய போட்டு தான். ஆக்சுவலாக அப்போல்லாம் வந்த போட்டுமே நம்ம போகக்கூடிய போட்டு தான். அதில் என்ன ஆள் ஃபுல்லாக இருந்ததுனால வந்துட்டு நம்மளை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஓகேங்க, நம்ம இப்போ இந்த போட்டில் போக போகிறோம். வாங்க, இங்கே பாருங்கள், இந்த இடமே செம்ம ஆட்டம் ஆடுதுங்க. வாங்க, நம்ம பாட்டு பையன் அப்படியே ஏற வேண்டியதான். வாங்க அப்படியே போகலாம். ஓகேங்க, நம்ம ஏறிட்டோம், உள்ளே வந்துட்டோங்க. பாருங்கள், எப்பா செம்ம கூட்டம் இருக்குங்க. இங்கே பாருங்க, இது எனக்கே பிடிக்க முடியலங்க. இது அவ்வளோ ஹைட்டாக இருக்குது. இதெல்லாம் யாருக்கு பிடிக்கிறதுக்காக வச்சுருக்கான்னு தெரில. ம் இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. பாருங்க போட்டு. இங்கேருந்து நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஸ்டாப் இருக்குங்க. அதெல்லாம் முடிஞ்சு தான் நம்ம இறங்கணும்.
Pier four ตลาดน้อย
இங்கே பாருங்க, இந்த போட்டில் இவ்வளோ பெருசாக தள்ளி வச்சுருக்காங்க. இதை வந்து யார் பிடிக்கிறதுக்கு வச்சுருக்காங்கன்னே தெரில. எனக்கே இது எட்டரை மட்டுக்கு, மற்றவங்களுக்கும் எப்படி எட்டுன்னே தெரில. ஆனால் போட்டு செம்ம ஸ்பீடாக போய்ட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, செம்ம ஸ்பீடாக போய்ட்டுருக்குறான். ஆனால் கூட்டம் அதுக்கேற்ற செம்ம கூட்டம் இருக்குங்க. இங்கே பாருங்க, எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க. வண்டி ஃபுல்லு, எல்லா போட்டுமே ஸ்டாண்டிங்கில் தான் போயிட்டுருக்குறாங்க. செம்ம ப்ராஃபிட்டுங்க உங்களுக்கு. இங்கே பாருங்க, செம்ம காற்று அடிக்குதுங்க, செம்ம காற்று அடிக்குது. அதுக்கேற்ற இந்த போட்டுமே வந்து ஸ்பீடு வந்து செம்ம ஸ்பீடாக போயிட்டுருக்காங்க. நான் பாருங்க, வேறு லெவலில் போயிட்டுருக்குறான். ஓகே, நம்ம வந்து அடுத்த ஸ்டாப்பு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வண்டி ஸ்லோ பண்ணிட்டான். பாப்பா வாங்க.
กรมเจ้าท่า กรมเจ้า ท่า สำหรับผู้โดยสารที่จะขึ้นท่าเรือนี้ กรุณาเตรียมตัวรอบริเวณด้านท้ายเรือ Marine
ஆமாங்க, அடுத்த ஸ்டாப் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நம்ம அடுத்த ஸ்டேஷன் வந்துருச்சு. இங்கே பாருங்கள் எப்படி நிறுத்துறாங்க பாருங்கள். பஸ்ஸு நம்ம ஒரு பஸ்ஸை நிறுத்துகிற மாதிரி தாங்க நம்மளுக்கு விசில் அடிச்சுலாம் நிறுத்திட்டு இருக்கான். ஆனால் இதெல்லாம் ரொம்ப டேஞ்சருங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப சேஃபாக வேலை பார்க்கணும். இங்க பாருங்க, அப்போ அந்த பக்கம்லாம் டயரை போட்டு டயரை நெசங்கிருச்சுங்க. அந்த அளவுக்கு இப்படி ஆயிடுச்சுங்க பாருங்கள். மரைன் டிபார்ட்மெண்ட். இங்கே பாருங்கள், எங்கேயுமே ஆள் ஏற்றுறாங்க. இங்கே பாருங்கள், இந்த பக்கம் அப்படியே இறங்கிட்டு அப்படியே ஆளே ஏற்றுறாங்க. பரவாயில்ல. ஆனால் இங்கே வந்து ஆள் கம்மியாக தான் ஏறுறாங்க. நம்ம ஏறின ஸ்டாப்பில் ரொம்ப ஏறினாங்க.
ท่าเรือต่อไป
இப்போ பார்த்தீங்கன்னா மரைன் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு சர்ச் இருக்குது. எவ்வளோ அழகாக லைட்டிங்லாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ได้ที่ท่าเรือ
இந்த பக்கம்லாம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நல்ல ஒரு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் தான் நினைக்கிறேங்க.
กรุณาเตรียมตัวรอ
இவங்கெல்லாம் அந்த நம்ம அந்த அந்த ரிவரை ஒட்டியே ஹோட்டல் ஆரம்பித்து இதில் வந்து travel இது பண்ணி இது பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
C Change here for
இங்கே பாருங்கள், ரிவர் சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு five star hotel மாதிரி இருக்குங்க.
For passengers, please stand by.
நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கேயுமே பாருங்கள், இது எவ்வளோ பெரிய ஹோட்டல் இருக்குது பாருங்கள்.
ความ ระมัดระวังขณะ Please mind the gap between the boat and the pier.
ஷெரட்டான்ங்க இந்த ஹோட்டல், ஷெரட்டன் ஹோட்டலுங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த பக்கம் பாருங்கங்க, எல்லாம் வந்துட்டு இந்த லக்ஸரி போட்ஸ்லாம் போயிட்டுருக்குங்க. ஆக்சுவலாக இவங்கெல்லாம் எந்த மாதிரியான நைட்டு வந்துட்டு இந்த டின்னர் இது மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கான இது பண்ணிகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லா இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குது. வாங்க, நம்மளுக்கு சீட்டு கிடச்சிருச்சு, வாங்க அப்படியே உட்காருவோம். டேவிட் அண்ணா, எல்லாமே நல்ல ஃபைவ் ஸ்டார் பெரிய பெரிய ஹோட்டலாக வச்சுருக்காங்க பாருங்கள், செம்மையாக வச்சுருக்காங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இல்லையா, இது வந்துட்டு இந்த ஐகானிசம் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்புங்க.
ไอคอน สยาม ผู้โดยสารสามารถเปลี่ยนเส้นทาง ไป ไอคอนสยาม ฟ้า บี ที เอส
இது வந்துட்டு ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இடங்க இது. நம்ம இதை வந்துட்டு நீங்கள் ஆக்சுவலாக வந்து சும்மாவே இந்த இடத்தெல்லாம் நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு போகலாம்.
ที่ท่าเรือ สำหรับผู้ โดยสาร ที่จะขึ้น กรุณาเตรียม ตัวรอ บริเวณ ด้านท้าย เรือ Next pier Icon Siam.
அவ்வளோத்துக்கு நல்ல ஒரு ஒரு நல்ல ஒரு ஹாப்பனிங்கான இடமா இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இடம் எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஐகானிசம் செம்மையாக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டா இந்த ஸ்டாப் பேர் ஐகானிசம் பெயர் அப்படின்னு தாங்க ஸ்டாப்பு.
Change here for Icon Siam Shuttle Boat and B T S Gold Line.
இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க இடம்.
For passengers alighting here, please stand by at the exit.
இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இங்கே எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்கள்.
โปรด ใช้ความ ระมัดระวังขณะ ก้าวออกจาก เรือ Please mind the gap between the boat and the pier.
ரொம்ப பேர் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஒரு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு ஸ்டாப்புங்க இது. இங்கே பாருங்கள், ரொம்ப பேர் wait பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஐகான் சியாம் அப்படிங்கிற இந்த ஸ்டாப்பில் தாங்க மொத்த கூட்டமாக இறங்கியிருக்குங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஃப்ரீ ஆகிட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து அது ஆளும் இறங்க ஏறுறாங்க. இப்போ ரொம்ப ஒரு முக்கியமான ஸ்டாப்பாக இருக்குங்க. இங்கே பாருங்கள். ஓகேங்க, நம்ம அந்த ஐகான் சியாம் அப்படிங்கிற ஸ்டாப்பில் வந்து வண்டி கிளம்பிருச்சு. இங்கே பாருங்கள், அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே இந்த கடலை ஆற்றை ஓட்டி இருக்கிற, அதாவது அந்த ஆட்டை ஓட்டி இருக்கிற நிறைய இடங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் தாங்க இருக்குது. இங்கே பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்க, இங்கே எப்படி போட்டிருக்கு பாருங்கள். இந்த நம்ம ஆற்றுல ஒரு பிரிட்ஜ் இருக்குது, செம்மையாக போட்டிருக்காங்க. இந்த பிரிட்ஜில் இந்த இடம்லாம் பாருங்கள். இங்கே பாருங்கள், எல்லாம் லக்ஸரி போட்ஸ் தாங்க இருக்குது. இதெல்லாம் இந்த நைட்டு டின்னர் வச்சு நல்லா இங்கே பண்ணுற மாதிரியான இது பண்ணுவாங்க. ஆக்சுவலாக என்னென்னா இங்கே வந்து நைட்டு டின்னர் மாதிரி வச்சு அதில் வந்துட்டு இந்த இந்த ஆற்றுலேயே ஒரு டூ ஹவர்ஸ் ஜேர்னி பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தனியாக ஒரு சார்ஜ் பண்ணிக்கிறாங்க. அந்த போட்லேயே வச்சு டின்னர் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி பண்ணுவாங்க, அதுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. நல்லா இருக்குங்க. அது
สาทร
எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. அந்த பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, ஒரு ரெண்டு போட்டு வந்துட்டு இருக்குது. அந்த ரெண்டுமே சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்லா இல்லை, எல்லாமே போட்லேயுமே சூப்பராக லைட்டிங் பண்ணி நல்லா பண்ணியிருக்காங்க பாருங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க.
இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு செம்ம போது போகுது. ராஜ டாமன் ஸ்டேடியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு போட்டு போயிட்டுருக்கு. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? வேற லெவலில் வச்சுருக்காங்க, சூப்பராக வச்சுருக்காங்க. அங்கே பாருங்க, எங்கே பாருங்க, நம்ம வந்துட்டோம். நம்ம இங்கே இங்கேருந்து நம்மளோட ஸ்டாப் வந்து ஒரு ஒரு மூணு ஸ்டாப்பு தாங்க இருக்குது. நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். பட் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக இங்கே எல்லாமே கூட்டம் எல்லாம் ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு. மெயினாக எல்லாரும் இறங்குற ஸ்டாப் எந்த ஸ்டாப்னு பார்த்தீங்கன்னா ஐகான் சியாம் அப்படிங்கிற அந்த ஸ்டாப்பில் தான் இறங்குறாங்க. பாருங்க, நம்மளோட லெஃப்ட் சைடில் பாருங்க, அங்கேயுமே ஒரு எவ்வளோ ஒரு ஒரு அருமையான ஒரு ஹோட்டல் மாதிரி பண்ணியிருக்காங்க பாருங்க. எல்லாம் இந்த ரிவரை ஒட்டி சூப்பராக பண்ணியிருக்காங்க. வா பாருங்க, நம்மளோட ரைட் சைடில் கூட எங்கே பாருங்க, இங்கேயுமே ஒரு ஒரு போட் இருக்குது பாருங்க. லைட் லைன் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. கலக்குறாங்க, வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இன்னொரு ஒரு போட்டு ஒரு வந்துட்டு இருக்கு. அருமையா இருக்குங்க, நல்லா இருக்குங்க, பார்க்க சூப்பரா இருக்குங்க. இந்த வந்துட்டு இருக்கு பாருங்க அந்த போட்டு. இங்க பாருங்க, இதுல வந்து ரெண்டு டெக் வச்சிருக்காங்க பாருங்க. கீழே ஒரு டெக் இருக்கு, மேலே ஒரு டெக் இருக்கு. ஸோ ரெண்டுலையுமே இந்த மாதிரி வச்சு டின்னர் மாதிரி வைக்கிறாங்க போல இருக்கு. நல்லா இருக்குங்க, இது பார்க்கவே சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குங்க, சூப்பரா இருக்குங்க. ஓகேங்க, இப்போ ஒரு ஸ்டாப்புக்கு வந்திருக்கு. இது என்ன ஸ்டாப்புன்னு பார்த்தீங்கன்னா வாட் சவேதா சாட் அப்படிங்கிற ஒரு ஸ்டாப்புக்கு வந்திருக்கு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோவா ஆள் யாரும் ஏறல. ஒரு ஒரே ஒரு ஆள் தான் ஏறுறாங்க. அங்கே பாருங்க, அவர் மட்டும் தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மற்றபடி யாருமே இல்லை. நம்மளோட ஸ்டாப் இதுலேருந்து இன்னும் ரெண்டு ஸ்டாப் தள்ளிங்க. இங்கே பாருங்க, அந்த பக்கம் பாருங்க, ஒரு ஒரு ராட்டினம் மாதிரி இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. ஓகேங்க, அங்கே பாருங்க, ரெண்டே ஒரு ஆள் தான். அதனால் குயிக்காக எடுத்துகிட்டு அப்படியே டக்கு டக்குன்னு கிளம்பிட்டே இருக்காங்க பாருங்க. கிளம்பிட்டாங்க உடனே. நம்மளோட ஸ்டாப் ரெண்டு ஸ்டாப் தாங்க இருக்குது. இங்கேயுமே பாருங்க, இங்கே ஒரு ப்ளூ கலரில் ஒரு லைட் போட்டு சூப்பராக ஒரு ஒரு டெக்கரேஷன்லாம் பண்ணி ஒரு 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 போட்டு இருக்கு பாருங்க. நம்ம ஒரு இன்னொரு ஸ்டாப்புக்கு கிட்ட வந்துட்டோம். ஸோ இதுலேருந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்டாப் நம்ம ஸ்டாப்புங்க, நம்ம அப்படியே இறங்க வேண்டியதாங்க. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்தோம் இல்லையா, ரச்சவாங் அப்படிங்கிற இடத்துல இருந்து வான்ராட் சிங்காம் அப்படிங்கிற இடத்துக்கு நம்ம வந்து travel பண்ணுறோம். ஆக்சுவலாக கூகுள்லேயே வந்துட்டு இந்த ரிவர் வழியாக வர்றது தாங்க ஷார்ட்டஸ்ட் ரூட்டாக காட்டுது. ஆக்சுவலாக நீங்கள் நம்ம வந்து போகலாம், நம்ம அந்த பை ரோடு கூட நமக்கு வழி இருக்குது. ஆனால் அந்த ரோடு வழியாக வர்றதை வந்துட்டு கூகுள் காட்டுறதில்ல. இதுதான் குயிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு இதுதாங்க கூகுளே காட்டுது.
ก้าวมาถึงเรือ
ஓகேங்க, நம்மளோட ஸ்டாப் வந்துருச்சு. நம்மளோட போட் அப்படியே நம்மளை எப்படி இறக்கி விட்டாங்க, நம்ம அப்படியே போக வேண்டியதான். நம்ம ஸ்டாப் பேர் இந்த பாருங்க, வாட் ராஜ் சிங்கோன் அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்துட்டு தா தாய் மொழியில் எப்படி போட்டிருக்கு, இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா what rod சிங்கோன் அப்படின்னு போட்டிருக்குங்க. ஓகேங்க, வாங்க அப்படியே நம்ம இந்த பக்கம் அப்படியே போக வேண்டியதான். வாங்க அப்படியே போகலாம். ஓகேங்க, நம்ம வந்து அந்த ரச்சவாங் பையரில் இருந்துட்டு நம்ம அந்த what what rod சிங்கான் அப்படிங்கிற அந்த இதுக்கு நம்ம வந்துட்டு இது போட்டு மூலமாக வந்தோம், ஸ்பீட் போட் மூலமாக வந்தோம். ஓகேங்க, நம்ம வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகேங்க, இந்த எபிசோடு இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்க, நான் வேறு ஒரு நல்ல வீடியோவில் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். அன்டில் then bye from முத்துங்க. நம்ம இந்த எபிசோடில் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஏஷியாட்டிக் பையர் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோங்க. இப்போ எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நம்ம ஒரு ஒரு டின்னர் க்ரூஸ் போக போகிறோங்க. ஓகேங்க, நம்மளோட அந்த ஃபிசிக்கல் டிக்கெட் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், இதான் நம்மளோட ஃபிசிக்கல் டிக்கெட்டு. இங்கே பாருங்க, நம்மளோட ராயல் கேலக்ஸி க்ரூஸ் வந்துருச்சு. இங்கே பாருங்கள், க்ரூஸில் ஏற போகிறோம். வாங்க வாங்க அப்படியே போகலாம் வாங்க. இந்த பாருங்க, நம்ம இப்படி உள்ளே ஏறிக்கிட்டு இருக்காங்க. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குங்க க்ரூஸு. இங்கே பாருங்கங்க, நம்மளுக்கு வந்து லெவன் பி வந்துட்டு செகண்ட் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்க, டாப்பில் எப்படி இருக்கு பாருங்க. பாருங்க, ஆக்சுவலாக க்ரூஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, மூவ் ஆயிடுச்சு க்ரூஸு. இங்கே பாருங்க, கிராப் வச்சுருக்காங்களா. ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒயிட் ரைஸு, அடுத்து ஃப்ரைட் ரைஸு, அடுத்து வந்து நூடுல்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து வந்து சிக்கன் குழம்பு ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் ஃபிஷ் குழம்புங்க, இது ப்ரெட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மஷ்ரூம் ஜூப் சூப் மாதிரி வச்சுருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாமே கேக்கு தான் வச்சுருக்காங்க. சாக்லேட் ஃபவுண்டே, அப்புறம் தாய் டெசர்ட் அப்படிங்கிற மாதிரி நிறைய கேக்கெலாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்மளை பார்த்து தான் பாடுது இந்த அக்கா. சூப்பராக பாடுதுங்க அந்த அக்கா, வேறு லெவலில் இருக்குங்க. லைட்டிங்லாம் போட்டு இந்த பிரிட்ஜு தாங்க இது. ஆக்சுவலாக ஒரு சாதாரண பிரிட்ஜு தான், அதுக்கு வந்து லைட்டிங்லாம் போட்டு எப்படி பண்ணியிருக்காங்க பாருங்க, அருமையாக பண்ணியிருக்காங்க. இந்த பாருங்க, இந்த பிரிட்ஜு போகிறத பாருங்க, எப்படி போகிறது பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. அந்த பிரிட்ஜு எப்படி போகுது பாருங்க. ஆ இங்கே பாருங்க, நம்மளோட கருடனை சேர்ந்து ஆடிட்டு இருக்காருங்க பாருங்க, எவ்வளோ அழகா ஆடுறாரு பாருங்க, சூப்பராக ஆடுறாருங்க. பாருங்க, செம்மையாக இருக்காருங்க.